இப்போ நீங்க மாமல்லபுரத்தில் இவர்களை சந்திச்ச பிறகு முதல் கூட்டத்துக்கு வந்து இறந்து போன 2 நபர்களுடைய சார்பாக போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, விஜய் அண்ணா எங்களை கவனிங்கன்னு சொல்லி. அதை நான் வாசிக்கிறேன். முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. தவெக முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், 15 ஆண்டு காலமாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே. கரூர் குடும்பத்திற்கு தத்துப்பிள்ளையாக இருப்பதாக கூறியுள்ளீர்கள். எங்கள் குடும்பம் மட்டும் நடு ரோட்டில் கிடப்பதா? எல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லி மண்ணை அள்ளி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய தொண்டர்கள் வந்து உங்க தலைக்கு வந்து மண்ணை அள்ளி போட்டிருக்கிறாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுவரைக்கும் இறந்தவர்கள் 5-6 நபர்கள் வந்து உங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து இறந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியை கூட தெரிவிக்காத கட்சி தவெக கட்சி, தவெக தலைவர். இந்த மனப்பான்மை தான் மிக மிக மோசமான மனப்பான்மை. இதை வச்சு விஜயினுடைய பிம்பத்தை மார்க்கெட்டிங் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்கு. சில பத்திரிகைகள், ஊடகங்கள்